அதை இனிமேல் இறைவன் கொடுப்பான் என்று நம்பிக்கையோடு. கவிதை எல்லாமே எனக்கு தகுந்த மாதிரியே இருக்குது. அதனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. ஆமா. ம். ம். நேரமாக லைவ் போடுங்க சகோதரி. ஓகேண்ணா. இப்போ ரெண்டு நாளாக மூணு நாளுமே ஒவ்வொரு மணி நேரம் தான் போட்டேண்ணா. ம். இன்னைக்கு தான் சரி யாரும் இல்லை நேரத்துலேயே கிளம்பலாம்னு பார்த்தேன். இப்படித்தானே மூணு நாளாக தொடர்ந்து ஒரு மணி நேரம் தான் உக்காந்துருந்தேன். ம். நாளைக்கு வரேன் பாய். ஆமாம், நாளைக்கு வாங்க பாய். ஓகே. பத்தாம் ஆறு லைக் வந்திருக்குது. நேற்றெல்லாம் நிறைய பேர் வந்தாங்க. லைக் படிச்சு இணையர வணக்கம். கூட்டத்தை பார்க்காதீர்கள் சகோதரர். கூட்டம் வந்தால் தானே வாட்ச் ஹவர்ஸ் வரும். ஏன்னா கூட்டம் வந்தால் தான் வாட்ச் ஹவர்ஸ் வரும். சாப்பிட்டாச்சாண்ணா? தூத்துக்குடி அண்ணா சாப்பிட்டாச்சா? இந்த ராஜன் எந்த ஊருமா? திருப்பூர்ண்ணா. திருப்பூர். தூங்க போகிறேன். Good night. Okay, good night.
நான் எனது முடிந்தவரை நண்பர்களும் சப்போர்ட் செய்ய முயற்சி செய்யுங்கள். ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்கள் செய்வீங்க கண்டிப்பாக, எனக்கு தெரியும். ம் ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இப்போதான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும். வேலைக்கு வேலை வேலைக்குன்னா என்னன்னா எனக்கு புரியலண்ணா. வாழ்த்துக்கள். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. மீண்டும் சந்திப்போம். வேலைக்குன்னா என்னண்ணா எனக்கு புரியலண்ணா. சுந்தரராஜ் சொன்னா போறீங்களா? ஆமாம், வேலைக்கு போகிறோம். காய் கடை வைத்துள்ளோம். சரிங்கண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சரி பாய், எல்லாத்துக்கும் பாய். நாளைக்கு கணபதி அண்ணா பாய். நாளைக்கு சந்திப்போம். லைவ்ல இருக்க அனைவருக்கும் பாய்.